வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஜங்ஷன்லேருந்து இரும்பாலை போகிற அந்த மெயின் ரோட்டில் எஸ் கொல்லப்பட்டி ஊருக்குள்ளார கிழக்கு திசையை பார்த்த பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது பஞ்சாயத்து ரோடுங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடு. இது பிளாட்டுக்குள்ளார போகிற ரோடுங்க. இந்த பஞ்சாயத்து ரோட்லேருந்து அஞ்சாவது பிளாட்டு பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பிளாட்டுக்கு பக்கத்தில் எல்லாமே வீடுகள் நிறையா இருக்குதுங்க. ஆயிரத்தி ஐநூறு சதுரடி நிலங்க. ஒரு சதுரடியின் விலை ஆயிரத்தி ஐநூறுரூவாங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரி பிளாட்டுங்க. நம்ம இரும்பாலை போகிற அந்த மெயின் ரோட்டில் எஸ் கொல்லப்பட்டி ஊருக்குள்ளாரையே இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அவருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டைரெக்டாக ஓனர்கிட்டயே விலை பேச உட்கார வைப்பார். நீங்களே விலையை பேசி முடிச்சிக்கலாங்க. அந்த ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. எஸ் கொல்லப்பட்டி ஊருக்குள்ளார ஆயிரத்தி ஐநூறு சதுரடி நிலங்க. ஒரு சதுரடியின் விலை ஆயிரத்தி ஐநூறுவாங்க. கிழக்கு திசையை பார்த்த பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடுக்கு பக்கமாகவே இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், வீடுகள் நிறையா இருக்குது. இடம் வந்து பாருங்கள். வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.